வணக்கம். என்னோட நல்ல நேரம் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறதுல ரொம்பவுமே வந்து மகிழ்ச்சி. அனைவரும் நலமா இருக்கிறீங்க நான் நம்புறேன். நானும் ரொம்பவுமே வந்து நலமா இருக்கேன். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனல்ல ரொம்பவுமே வந்து ஒரு முக்கியமான ஒரு டாபிக் தான் வந்து பார்க்க போறோம். வீடியோ முழுசா பார்க்கறதுக்கு முன்னாடி அப்படியே நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பன்னெண்டு மாதங்களுக்கு பின்னாடி உருவாகக்கூடிய ஒரு யோகத்தை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா சுக்ராத்திய மற்றும் விபரீத ராஜயோகம். துள்ளி குதித்து ஆட்டம் போடக்கூடிய நான்கு டாப் ராசிகள் தான் இதுல பார்க்க போறோம். அதாவது பன்னிரெண்டு மாதங்களுக்கு பின்னாடி உருவாகக்கூடிய இந்த சுக்ராத்திய அதுக்கப்புறம் வந்து விபரீத ராஜயோகத்தின் காரணமாக பலன்களை அனுபவிக்கக்கூடிய அந்த மூன்று டாப் ராசிகள் யார் யார் முழுமையா பார்க்கலாமா? கிரகங்களோட பெயர்ச்சிகளின் அடிப்படையில ஒவ்வொரு ராசியினரும் பலன்களை வந்து அனுபவிக்கிறாங்க. அந்த வகையில சூரியன் அதுக்கப்புறம் வந்து சுக்கிரனோட சேர்க்கையால் ஒவ்வொரு உருவாகக்கூடிய இந்த சுக்ராத்திய அதுக்கப்புறம் வந்து விபரீத ராஜயோகம் பற்றி இந்த தொகுப்புல வந்து நம்ம முழுமையா பார்க்குறோம். வரும் ஆறாம் தேதி வந்து பாத்தீங்கன்னா கும்பராசிக்கு சுக்கிரன் வந்து செல்றாரு. இதே போல பதிமூணாம் தேதிக்கு கும்பராசியில இருந்து சூரியன் வந்து பெயர்ச்சி ஆறாரு. அதனால ஏற்கனவே வந்து கும்பராசியில சுக்கிரன் இருக்கும் நிலையில இப்போது சூரியனும் வந்து பாத்தீங்கன்னா கும்பராசியில இணையறதுனால சூரியன் அதுக்கப்புறம் சுக்கிரனோட இணைந்து சுக்ராத்திய ராஜயோகம் வந்து உங்களுக்கு உருவாகுது. மேலும் வந்து பாத்தீங்கன்னா மீன ராசியில விபரீத ராஜயோகம் உருவாகுது. இது மட்டும் இல்லாம கும்பராசியில புதன் இருக்கும் நிலையில சுக்கிரன் இணைவதனால புதன் மற்றும் சுக்கிரன் இணைந்து லட்சுமி நாராயண ராஜயோகமும் உருவாகுது. மேலும் கும்பராசியில ராகுவும் இருக்கிறதுனால சுக்கிரன், ராகு, அது புதன் ஆகிய மூன்று கிரகங்களோட சேர்க்கையினால திரிகிரக ராஜயோகமும் உருவாகுது. இப்படி அடுத்தடுத்து உருவாகும் ராஜயோகத்தால எந்த ராசி நேயருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜாக்பாட் அடிக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாமா? சூரியன் அதுக்கப்புறம் வந்து சுக்கிரனோட இணைவால உருவாகும் விபரீத ராஜயோகத்தினால பலன்களை அனுபவிக்கும் ராசிகள்ல ஒண்ணுதான் வந்து பாத்தீங்கன்னா ரிஷப ராசி. இரண்டாவதா இருக்க கிரகங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் அது அந்த கிரகங்களோட அடிப்படையில உங்களுக்கு பலன்கள் வந்து மாறும். ரிஷபராசிக்கு என்ன பொருளாதாரத்துல வந்து சீரான ஒரு முன்னேற்றம் வந்து உங்களுக்கு உண்டாக போகுது. பல வழிகள்ல வந்து பாத்தீங்கன்னா மூலமா பண வரவு கிடைக்கும். வேலை இல்லாதவங்களுக்கு புதிய வேலை வந்து கிடைக்கும் வாய்ப்புகள் வந்து உருவாக போகுது. ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அலுவலகத்துல கண்டிப்பா பதவி உயர்வு இருக்கு, ஊதிய உயர்வும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. குடும்பத்துல கணவன் மனைவி இடையே வந்து பாத்தீங்கன்னா அணியும் அதுக்கப்புறம் வந்து ஆஹ் அதோட வசதிகள் வந்து உங்களுக்கு வந்து பெருக்க போ பெருக போகுது. வசதி வாய்ப்புகளும் பெருகும். மனைவியின் மூலமா வந்து முழு ஆதரவு உங்களுக்கு கிடைக்க போகுது. நீங்க எடுக்கும் முயற்சிகள் எல்லாமே வந்து உங்களுக்கு வெற்றிகரமா முடியும். பங்கு வர்த்தகம் அப்புறம் வந்து ரியல் எஸ்டேட் ஆகிய துறையில இருக்கிறவங்களுக்கு கமிஷன் மூலமா வந்து பண வரவும் உங்களுக்கு அதிகரிக்க போகுது. ஆக மொத்தத்துல சூரியன் அதுக்கப்புறம் வந்து சுக்கிரனோட நினைவால ரிஷபராசியோட வாழ்க்கை வந்து ரொம்பவுமே வந்து மாறப்போகுது. அடுத்ததா வந்து நம்ம பாக்குற ராசி கும்பராசி. சூரியன் மற்றும் சுக்கிரனோட என்ன வந்து வாழ கும்பராசி நேயர்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வெற்றிகரமா வந்து வாழ முடியும். உங்களால புதிய சொத்து வந்து உங்களுக்கு சேரப்போகுது. விலை உயர்ந்த பொருட்களை வந்து வாங்கி மகிழ போறீங்க. ஒரு சிலருக்கு நகை வாங்க எண்ணம் வந்து மேலோங்கும். அது மட்டும் இல்லாம பரம்பரை சொத்துக்கள் மூலமா உங்களுக்கு கண்டிப்பா இந்த இந்த டைம் வந்து உங்களுக்கு ஆதரவு உண்டு. தொழில்ல வந்து பாத்தீங்கன்னா வியாபாரத்துல சீரான முன்னேற்றமும் உண்டாக போகுது. லாஸ்டா வந்து மீனராசி சொல்றாங்க. சூரியன் அதுக்கப்புறம் வந்து சுக்கிரனோட நினைவால ஒரு பாகம் வந்து இவ்வாறு விபரீத ராஜயோகத்தின் காரணமாக உங்களோட வங்கி சேமிப்பு இப்போ உயரக்கூடிய காலம்ங்க.
கேட்ட இடத்துல உங்களுக்கு பணம் கிடைக்க போகுது. நீண்ட நாட்களாக வந்து வராமல் இருந்த ப பணம் வந்து கைக்கு வந்து சேரும். வரவுக்கேற்ற செலவுகளும் உங்களுக்கு இருக்கத்தான் செய்யும். ஒரு சிலருக்கு வேலையில வந்து பார்த்தீங்க அப்படின்னா மன அழுத்தம் கொஞ்சம் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வண்டி வாகனங்களுக்கு செல்லும் பொழுது கவனமா வந்து செல்லணும். மொத்தத்துல வந்து மீன ராசிக்கு இந்த சுக்கிரன் அப்புறம் வந்து சூரியனோட சேர்க்கையானது உங்களுக்கு ஒரு திடீர் அதிர்ஷ்டத்தை தர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. இந்த விபரீத ராஜயோகம் அப்புறம் வந்து சுக்ரா சுக்ராத்திய யோகம் மூலியமா வந்து இந்த மூன்று ராசிகள் வந்து பெரிய பலன்களை வந்து அடைய போறாங்க. இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான பதிவுகளுக்கு நம்மளோட நல்ல நேரம் சேனலை மறக்காம பாருங்க நண்பர்களே. அப்படியே பறக்காம வந்து நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் வந்து இந்த மாதிரியான பதிவுகள் வந்து நீங்க உடனே வந்து தெரிஞ்சுக்கொள்ள முடியும். ரொம்ப நன்றி நண்பர்களே.